வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுறங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருமுருகா அனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் கணேசராட்சன் என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித மனமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. போராக பெருமாளே துணை. எல்லா புகழும் வாராகிக்கே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 247வது பாடல் பார்க்க போறோம். சரிங்களா? பாடலும் அதனுடைய போராக பெருமாள் கருத்தும் பார்க்கலாம், விளக்கமும் பார்க்கலாம். வேலுமயிலும் துணை, வேலுமயிலும் துணை, வேலுமயிலும் துணை. எத்தனை கலாதி சித்து அங்கு எத்தனை வியாதி பித்து அங்கெத்தனை சர அசரத்தின செடமான எத்தனை விடா வெருட்டு அங்கெத்தனைவல் ஆண்மை பற்றங்கு எத்தனை கொல் ஊனை நித்தம் பசியாறல் பித்தனையன் நான் அகட்டு உண்டு இப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நினாசனத்தின் செயலான பெற்றியும் ஓழாது நிற்கும் தத்தகுரு தார நிற்கும் பெத்தமும் ஓழாது நிற்கும் குழல் தாராய். தத்தென தெனா தெனன் தன் தத்தென தெனா தெனன் தத்தென தெனா தெனன் தகுதிதோ தக்குகு டுடு டுடுன் டிக்குகு டிகு தத்தன் தத்தன தெனாத நுர்த்துஞ்சின் இதே தாளத்தில் ஒலிக்கும். சகபேரி சித்தர்கள் நிடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் திக்குகளொர் நாலிரட்டின் நாலிரட்டின் கிரிசூழ செக்கண் அரிமா கனைக்குஞ் சித்தணிகை வாழ் சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடல்ல என்ன விளக்கம் சொல்றாங்கன்னு பார்க்கலாமா? எத்தனை கலாதி சித்து அங்கு எத்தனை, அதாவது எத்தனை கலக சண்டைகள், எத்தனை சித்து வேலைகள், வியாதி பெத்து அங்கெத்தனை, அங்கு எத்தனை வியாதிகள், எத்தனை பைத்தியக்கார செயல்கள். சர அசரத்தின சடமான அசையும் உயிராகவும் அசையாததாகவும் உலகில் எடுத்த உடல்கள் எத்தனை, எத்தனை விடா வெருட்டு நீங்காத அச்சம் தரும் செயல்கள் எத்தனை. அங்கெத்தனை வல் ஆண்மை, அங்கே வலிமையுடைய ஆண்மை செயல்கள் தாம் எத்தனை. பற்றங்கு எத்தனை கோல், அங்கே ஆசைகள் எத்தனை விதமானவையோ. ஊனை நித்தம் பசியாறல், புலால் உண்டு தினந்தோறும் பசியாறக்கூடிய செயல்கள் எத்தனை. பித்தனையென் நான் அகட்டு உண்டு பித்து பிடித்தவன் போன்ற யான் வயிற்றில் உண்டு. இப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட, இவ்வாறு கெட்டு போகாமல் பிறவினின்றும் விடுதலை பெற்றிட நினாசனத்தின் செயலான பெற்றியும் உனது அடியார் கூட்டத்தின் செயல்களான தன்மையும் ஓராது நிற்கும் யாராலும் உணர்தற்கு அரியதாக நிற்பதும் தத்த குரு பரவி பிரகாசிக்கின்ற ஒளிமயமான தார நிற்கும் பிரணவ மந்திர பொருளாக நிற்கும் பெத்தமும் ஓராது நிற்கும் கழல் தாராய் பாச பந்தங்களால் அறிவதற்கு அரிதாக நிற்பதுமான உன் கழல்களை தந்தருளுக. தத்தன தனா தத்தன தனா தன தன் தத்தன தனா தனன் தன் தத்தன தனா தனன் தன் தகுதி தோ தக்குகுகு டுடு டுட்டிண்டுன் டக்குகுகு டிகு தத்தன் தத்தன தனா நன்னு துஞ்ச். அதாவது இதே தாளத்தில் ஒலிக்கும் சதபேரி நூற்றுக்கணக்கான முரசுகளின் ஒலியுடன் சித்தர்கள் நிடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் சித்தர்களும் மலைவேடர்களும் அரசர்களும் இறைவனின் அடியார்களும் திக்குக நாலிரட்டின் கிரி சூழ எட்டு திக்குகளிலும் மலையை வலம் வந்து பணிய செக்கன் அரிமா கனைக்குஞ் சித்தணிகை வாழ் சிவந்த கண்களை உடைய சிங்கம் கர்ஜிக்கும் ஞானத்திரி தணிகை மலையின் வாழ்பவனே. சிவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே, செக்க சிவந்த நிறத்திலே இருக்கும் பெருமாளே. அற்புதமான பாடல் பழனிபதியனே, என்னுடைய குருவே, நன்றி அப்பா. இப்ப நம்ம இந்த அற்புதமான பாடல் பார்த்தோம். இப்ப நம்ம அடுத்த பாடல் 248வது பாடல் பார்க்க போறோம். போராக பெருமாள் துணை. சித்தி புத்தி விநாயக வள்ளி தேவனை முருகையா மாமேகம் சரணமஜ. எலுப்பு நாடிகள் அப்பொடு இரத்தமோடு அழுக்கு மூளைக்குள் மச்சொடு கொட்புழு இருக்கும் வீடு அதிலெத்தனை தத்துவ சதிகாரர் இறப்பர் சூதகவச் சுதரபதி இழப்பர் பூமி தரிப்பர் பிறப்புடன் நிற்பர். வீடுகள் கட்டி அலட்டுறு சமுசாரம் கெளிப்பர் மால்வலை பட்டுறு துட்டர்கள் அழிப்பர் மாதவ முற்றுணி நினைக்கில கெடுப்பர் யாரையும் மித்திர குத்தரர் கொலைகாரர் கிருத்தர் கோலக்கர் பெற்று திரிக்க பெற்றுத் திரி கலவரிப்பர். சூடக ரெத்தனை வெப்பிணி கெளிக்கும் வீடதை நத்தி எடுத்து. இவனுழல்வேனோ ஒளிப்பல் பேரிகை யுகர் அமர்க்களம் எரித்த சூரரை வெட்டி இருகிரி யுடைத்து வானவர் சித்தர் துதித்திட விடும்வேலா உலுத்த இராவணனைச் சிரம் இற்றிட வதைத்து மாபலியைச் சிறை வைத்தவன் உலகை ராவி நடுக்கல் விட்டவன் மருகோனே வலிக்க வேதனை குட்டி நடித்து ஒரு சகத்தை ஈனவள் பச்சை நிறத்தியை மணந்த தாதைப் பரப்பிரம்மருக்கருள் குருநாதா வனத்தில் வாழும்மயிர்க்குலம் ஒழித்திடு குறத்தியாரை மயக்கி அணைத்து உளமகிழ்ச்சி யோடு திருத்தணி பற்றிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். எலுப்பு நாடிகள் அப்பொடு இரத்தமொடு எலும்பு நாடிகள் நீருடனும் இரத்தத்துடனும் அழுக்கு மூளைகள் மச்சொடு கொட்புழு அழுக்குகள் மூளைக்குள் தகுதியின்றி உள்ளிருக்கும் புழுக்கள் இருக்கும் வீடு இவையாவும் நிலைத்திருக்கும் வீடு இந்த உடல். அதிலெத்தனை தத்துவ சதிகாரர் அத்தகைய வீட்டில் எத்தனை குணத்து மோசக்காரர்கள் இறப்பர் சூதகவற் சுரப்பதி யுழப்பர். இறப்பர் சூதகவற் சுரப்பதி யுழப்பர். அதாவது அக்கிரமக்காரர்கள், சூதான உள்ளத்து மக்கள், தம் வரட்டுப் பேச்சால் ஊரையே ஏமாற்றுபவர்கள். பூமி தரிப்பர் பிறப்புடனிருப்பர். பூமியிலே தோன்றி பிறந்த பிறப்புடன் முன்னேற்றம் இன்றி இருப்பவர்கள். வீடுகள் கட்டி அலற்றுறு சமுசாரம் கெளிப்பர். வீடுகள் பலவற்றைக் கட்டி மிகவும் அலட்டிக் கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற்றதை பேசித் திரிபவர். மால்வலை பட்டுறு துட்டர்கள். மோக வலையில் விழுந்து கிடக்கும் துஷ்டர்கள். அழிப்பர் மாதவ முற்றி நினைக்கிலர். பெரிய தவநிலையைப் பற்றி சற்றேனும் நினைக்கப் பார்க்காமல் அழிப்பவர்கள். கெடுப்பர் யாரையும் மித்திர குத்தரர். யாவரையும் கெடுப்பவர்கள். நண்பர்களுக்கும் வஞ்சனை செய்பவர்கள். கொலைகாரர் கிருத்திர் கோலகர். கொலைக்காரர்கள் செருக்கு மிகுத்தவர்கள். கோள் சொல்பவர்கள். பெற்று திரி கலவரிப்பர். அதாவது முதலியோருடன் சேர்ந்து திரிந்து திருட்டுத் தொழிலில் ஈடுபடுபவர்கள். சூடக ரத்தனை வெப்பிணி கோப நெச்சினர் ஆகியோரையும் எத்தனை வியாதிகள் உண்டோ அத்தனையையும் கெளிக்கும் வீடதை நத்தி எடுத்து வெற்றி பெற உழலும் இத்தகைய உடலாகிய வீட்டை நான் ஆசைப்பட்டு எடுத்து இவ்வுழல்வேனோ? இந்த உலகில் அலைந்து திரிவேனோ? ஒலிப்பல் பேரிகை யுக்ர அமர்க்களம் ஒலிக்கின்ற பல முரசு வாத்தியங்கள் முழங்கும் கடுமையான போர்க்களத்தில் எதிர்த்த சூரரை வெட்டி கீறியுடைத்து, எதிர்த்து வந்த அசுர வீரர்களை வெட்டி அழித்து, மாயை சூழ்ந்த கிரௌஞ்சமலையை பிளந்து எறிந்து, வானவர் சித்தர் துதித்திட விடும்வேலா தேவர்களும் சித்தர்களும் வணங்கும்படியாக செலுத்திய வேலை உடையவனே. உளுத்த ராவணனுடைய சிரம் இற்றிட வதைத்து, அதாவது ராவணனை சிரமற்று விழ அவனை வதைத்தவனும், மாபலியை சிறை வைத்தவனும், தன் பாதத்தை அவன் தலைமேல் வைத்து மகாபலியை பாதாளத்தில் தள்ளி சிறை வைத்தவனும், உலக்கை ராவி நடுக்கடல் விட்டவன் மருகோனே, இரும்பு உலக்கையை பொடி பொடியாக்கி நடுக்கடலில் கரைத்தவனும் ஆகிய திருமாலின் மருகனே. வலிக்க வேதனை குட்டி வலி உண்டாகும்படியாக வேத பிரம்மனை சிரங்களில் குட்டியவனே. நடித்து ஒரு செகத்தை ஈனவள் பச்சை நிறத்தியை, அதாவது நடனம் செய்து ஒப்பற்ற உலகத்தை என்ற தாயான பச்சை நிற பார்வதி, நம்ம உலகம் இயற்கை அனைத்துமே அந்த தாய் பராசக்தி. மணந்த தாதை பரபிரம்மருக்குள் குருநாதா, அதாவது மணந்த தந்தையாகிய பரபிரம்ம பொருளான சிவபெருமானுக்கு உபதேசித்த அருளிய குருநாதனே. வனத்தில் வாழும் மயிர்குலம் ஒத்திரு, அதாவது காட்டிலே வாழும் மயிலினம் போன்ற அழகியான குரத்தியாரை மயக்கிய அணைத்து, அதாவது வந்து குறவள்ளி நம்ம தாய வள்ளி தேவியை மணந்தவரே. உள மகிழ்ச்சியோடு திருத்தணி பற்றிய பெருமாளே, மனமகிழ்ச்சியுடன் திருத்தணி தலத்தில் பற்றுடன் வீற்றிருக்கும் பெருமாளே, அதாவது முருகப்பெருமானே. ஓம் ஸ்ரீம் இங்லிங் கங்கம் கணபதி வரவரத சர்வஜன்மாஸ்மனே ஸ்வாகா. உருவாய் அருவாய் உளதா அல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லா புகழும் வாராகிக்கே. ஜெய் ஹனுமான் பைரவப்பா. ஜெய் ஸ்ரீ சீதாராம். மாமேகம் சரணமஜ. வராக பெருமாளே துணை. வேலுமயிலும் சேவலும் துணை.